இறைவனுடைய திருநாமங்கள் ஓதுவதற்கு நமக்கு ரொம்ப ஆசை தான் நிறைய பேர் அதை ஓதி அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரதிபலன்களை வாங்கியிருக்காங்க இன்னைக்கு இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திருநாமத்தை ஓதும் போது இறைவனுடைய சிம்மாசனம் இறைவனுடைய அர்ஷு நடுங்கும் அதற்கு கூடவே இன்னொரு இஸ்மையை நாம் கற்றுக்கொள்வோம் இந்த ஒரு இஸ்மை நாம் ஓதும்போது யாருடைய முன்னிலும் சென்று கையை நீட்டி நிற்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு வராது பிஸ்னஸில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க கல்யாணம் நடக்காமல் இருக்கக்கூடியவங்க கடனால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ஒரு திருநாமத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள் அந்த இரண்டு திருநாமங்கள் எதெல்லாம் அந்த இரண்டு திருநாமங்களை எப்போ ஓத வேண்டும் எங்கே ஓத வேண்டும் எத்தனை தடவை ஓத வேண்டும் அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம முழுவதுமாக பார்ப்போம் நாம் நினைத்த வேலை கிடைப்பதற்கு நினைத்த ஒரு வர நமக்கு அமைவதற்கு நினைத்த காரியங்கள் எளிதாக நடப்பதற்கு எந்த ஒரு தேவைக்கும் வலது கையை நெஞ்சில வைத்து ஐந்து தடவை நாம் போது அந்த காரியங்களெல்லாம் நமக்கு ஹயரானதாக நடந்து கிடைக்கும் அந்த இஸ்மு எது அலைக்கும் வலைக்கம் வரமத்துலாஹி அல்லாஹும்ம ஸல்லி மசல்லி நூரி வா அஹிலிஹி மூமின்களே நாம் ஓதக்கூடிய இந்த ஒரு இஸ்மின் மூலமாக இறைவனுடைய சிம்மாசனம் நடுங்கும் இறைவனுடைய அர்ஷு நடுங்க அந்த அளவுக்கு சக்தி பெற்ற ஒரு இஸ்மு அந்த ஒரு இஸ்மை நாம் பார்ப்பதற்கு முன்னதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது இறைவனுடைய அர்ஷை என்றால் என்ன நிறைய பேர் அவங்களுடைய மனதில் அந்த சந்தேகத்தோடு இருக்கிறாங்க நிறைய பேர் கமான்ல கேட்குறாங்க இறைவனுடைய அர்ஷங்கிறது இறைவனுடைய சிம்மாசனம் அந்த அர்ஷை நமது ரசூல் சிலதாக அளவு செல்லம் கற்றுத்தருகிறாங்க இறைவனுடைய அர்ஷ என்பது நாம் வாழக்கூடிய இந்த பூமி இந்த உலகம் முழுவதையும் கொண்டு அல்லாவுடைய அர்ஷுக்கு கீழே வைக்கும்போது நம் கையிலிருந்து ஒரு மோதிரத்தை கலத்தி வைப்பதற்கு சமமாகும் அதாவது கடலுக்கு முன்னாடி ஒரு மோதிரத்தை கலத்தி அதை பார்க்க முடியுமா கண்டிப்பாக முடியாது அதற்கு சமம் தான் இறைவனுடைய அர்ஷுக்கு கீழே வானத்தை பூமியை கொண்டு வைக்கும்போது எதுவுமே தெரியாது அந்த அளவிற்கு அது பெரியதாகும் இன்ஷா அல்லாஹ் அது எல்லாவற்றையும் நாம் நேரடியாக பார்ப்பதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு தௌஃபிக் புரிவானாக நாம் நல்ல மோமீன்களாக வாழும்போது நாளை ஆஹுரத்தில் வைத்து அல்லாஹு தாலாவின் அற்புதங்களை எல்லாம் பார்ப்பதற்கு இறைவன் நமக்கு அருள் புரிவானாக ஆமீன் நாம் பார்க்கக்கூடிய இந்த கண்களை கொண்டு இறைவன் படைத்த அனைத்தையும் பார்ப்பதற்கு இறைவன் நமக்கு இறைவனுடைய அற்புதங்களை பார்ப்பதற்கு இறைவன் நமக்கு தௌஃபிக் புரிவானாக ஆமீன் இறைவனுடைய நடுங்கும் நடுங்கும்போது இறைவன் அதை பார்ப்பான் இறைவன் அதை கவனிப்பான் என்பதாகும் அந்த அரசன் நடுங்குவதற்கு என்ன காரணம் அப்படின்னு மலக்குகளை வைத்து இறைவன் பார்ப்பான் என்பதாகும் மலக்குகள் கூறுமாம் அல்லா இந்த துனியாவில் இந்த ஒரு மனிதன் அல்லது இந்த சகோதரி இந்த ஒரு ஆண் இந்த ஒரு உம்மா இந்த ஒரு வாப்பா உன்னுடைய அரிசி நடுங்குவதற்கு உன்னுடைய அரிசி சிம்மாசனம் நடுங்குவதற்கு காரணமாகிறான் அவங்களுடைய துவாவை நீ ஏற்றுக்கொள் அந்த பாவப்பட்ட மனிதனின் துவாவை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னு மலக்கு கூறுவதாக நமது ரசூல் சலலாஹொலேஹி வசல்லாம் நமக்கு கற்று தந்திருக்காங்க அப்போ இறைவருடைய அந்த அரிசி நடுங்குவதற்கு அந்த அளவுக்கு சக்தி உள்ள ஒரு திருநாமத்தை நாம் ஓதுகின்றோம் நமக்கு ஒரு மரத்தை குலுக்க முடியுமா அந்த மரத்திலிருந்து ஒரு இலை கீழே விழுவதற்கு கூட எந்த அளவுக்கு நாம் சக்தி கொடுத்து நாம் அதை தள்ள வேண்டும் ஒரு கல்லை ஒரு பெரிய ஒரு கல்லை ஒரு பாறையை நாம் எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு நாம் எவ்வளவு சிரமப்படுகின்றோம் இறைவனுடைய சக்தி பெற்ற அந்த அளவிற்கு பெரியதான அந்த ஒரு சிம்மாசனம் அந்த ஒரு அரிசி நடுங்க வேண்டும் என்றால் நமது நாவிலிருந்து சில வார்த்தைகள் வந்தால் போதுமானது இறைவனுடைய அர்ஷை பற்றி நாம் பேச தொடங்கினால் நிறைய நமக்கு இருக்கிறது நிறைய அற்புதங்கள் இருக்கிறது சொல்லிக்கொண்டே போகலாம் மகானான சலாம் அவங்களுடைய சிறகுகளில் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு இஸ்ம தான் நாம் பார்க்க போகின்றோம் மலக்குகள் எப்பொழுதும் அதிகமாக ஓதக்கூடிய ஒரு இஸ்ம ஆகும் இது இறைவனுடைய வல்லமை மிகுந்த அந்த சிம்மாசனமையே நடுங்கும் இந்த ஒரு இஸ்மை ஓதும் போது எந்த ஒரு தேவையும் இந்த இஸ்ம ஓதி நாம் கேட்கும் போது அது நிறைவேறி கிடைக்கணும்னு மகான்கள் கித்தா போலியாக நமக்கு கற்றுத்தந்திருக்காங்க நமது முன்னில் இறைவருடைய சக்தி பெற்ற தொண்ணூற்றொம்பது திருநாமங்கள் இருக்கிறது இந்த தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்களையும் நாம் ஓதுகின்றோம் நாம் படித்தவர்கள் சிலர் மனனம் செய்திருக்காங்க மனப்பாடமாக ஓதுகின்றாங்க அப்போ ஒவ்வொரு மூமினும் தெரிந்து கொள்ளுங்கள் இறைவனுடைய அர்ஷியை நடுங்கும் இறைவனுடைய சிம்மாசனமே குலுங்கும் நமக்கு துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு யா இஸ்முலிகுல் மொல்கி யாதல் ஜலாலி வலிக்ராம் இந்த ஒரு திருநாமத்தை கேட்கும் போதே நமக்கு ஒரு கம்பீரம் இருக்கிறது இறைவனுடைய சக்தி பெற்ற சில திருநாமங்களை சேர்த்து ஓதக்கூடிய ஒரு துவாவாகும் இது யா மாலிக்குல் மொல்கி யாதல் ஜலாலி வலிக்ராம் யா அல்லா ஆகிய அல்லாஹ் இந்த வானத்தையும் பூமியையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் ஜின்னையும் மலக்கையும் படைத்த ரப்பே அப்படி அர்த்தம் வருகின்ற அந்த ஒரு தான் அதாவது அனைத்தையும் இந்த உலகத்தையும் வானத்தையும் பூமியையும் சொர்க்கத்தையும் மலக்குகளையும் அனைத்தையும் படைத்து அதை ஆட்சி செய்கின்ற கண்காணிக்கின்ற வல்லமை மிகுந்த ரப்பே இந்த யா மாலிகுல் முல்கி யாதல் தில் ஜலாலி வலிக்ராம் யா அல்லா இந்த ஒரு திருநாமத்தை எந்த ஒரு அடியானாவது ஏதாவது ஒரு நேரத்தில் பதினைந்து தடவை ஓதி அல்லகுத்தல்லாவிடத்தில் அவன் மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவையை கேட்கும்போது அது ஹயர் ஆனதாக இருந்தால் அந்த ஒரு தேவை அல்லகுத்தல்லா நிறைவேற்றி கொடுப்பான் என்பதாகும் அப்போ ஒரு நாள் பதினைந்து தடவை இந்த ஒரு இஸ்மை ஓதி ரப்பிடம் கேட்கும்போது நமது வாழ்க்கையில் பல தேவைகள் நடக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணலாம் இனி மற்றொரு இஸ்ம் இருக்கிறது இந்த ஒரு இஸ்மை நமது எந்த ஒரு தேவை கேட்பதற்கு முன்னதாக இந்த ஒரு இஸ்மை பதினேழு தடவை நாம் ஓத வேண்டும் தெரிந்து கொள்ளுங்கள் பதினேழு தடவை இனி நமது வாழ்க்கையில் ஒரு தேவைக்காக இறங்கும்போது அது ஒரு பிஸ்னஸ் தேவைக்காக இறங்கும்போது அல்லது ஒரு வீடு என்கிற தேவைக்காக இறங்கும்போது அல்லது பிள்ளைகளுடைய ஒரு கல்யாணத்திற்கு வேண்டி நீங்கள் ஒரு வரனுக்காக இறங்குகின்றீங்க பார்ப்பதற்கு அல்லது ஒரு இன்டர்வியூக்கு வேண்டி இறங்குகிறாங்க பிள்ளைங்க அல்லது அந்த பிள்ளையே ஒரு இன்டர்வியூக்கு செல்கிறான் அந்த நேரத்தில் வலது கை வலது கையின் உள்பாகத்தை இடது நெஞ்சில் வைத்து அப்படி அமர்த்தி வைத்து ஐந்து தடவை இந்த இஸ்மை ஓதி அந்த ஒரு காரியங்களுக்காக இறங்கும்போது நமது காரியங்கள் ஹயராக நடந்து கிடைக்க கணவருக்கு ஒரு பிஸ்னஸ் தேவைக்காக போகின்றாங்க அந்த ஒரு தேவைக்கு அல்லது பிள்ளைங்க ஒரு எக்ஸாம் எழுத போகின்றாங்க அவங்களுடைய ஒரு இன்டர்வியூக்கு வேண்டி போகின்றாங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நேரம் ஒரு கல்யாண தேவைக்காக போகும்போது இந்த சக்தி மிகுந்த அந்த ஒரு இஸ்மை நாம் ஓதி செல்லும் போது அது ஹையரானதாக நமக்கு நடந்து கிடைக்கும் அந்த சக்தி பெற்ற இஸ்மை அது யா ஹனியு யா மொயினி யா ல்லா யா ஹனியு யா அல்லாஹ் அதாவது அல்லாஹு தலாவிடத்தில் எல்லாமே இருக்கிறது செல்வமும் பணமும் ரிஸ்கும் அனைத்தும் அவனிடமே உள்ளது நமது எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு தேவையும் பணத்திற்காக ஒரு தேவைனாலும் அல்லது செல்வத்துக்கு அல்லது வசதிக்கு எதுவுமே நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்கின்றோம் ஆனால் அல்லாஹ் யாரிடமும் கேட்க வேண்டாம் ஏனென்றால் எல்லாமே அவனிடமே உள்ளது நம்மை படைத்தவன் யாரிடமும் எதையும் கேட்பதற்கு தேவையில்லை ஏனென்றால் அவன் தான் அனைத்தையும் படைத்தான் அவன் தான் நமக்கு வழங்குகின்றான் அப்போ எந்த ஒரு தேவை துவா கேட்பதற்கு முன்னதாக பதினேழு தடவை யா அனியோ யா மொ இனி யா அல்லா இந்த ஒரு இஸ்மை ஓதிக்கொள்ளுங்கள் இனி ஒரு வியாபார தேவைக்காக செல்வதற்கு முன்னதாக அல்லது ஒரு இன்டர்வியூ அல்லது ஒரு வேலை அல்லது ஒரு கல்யாண யோசனைக்காக அல்லது ஒரு இடத்தை முடிப்பதற்கு எந்த ஒரு தேவைக்கும் சரி வலது கையை இடது நெஞ்சில் வைத்து நல்லா அமர்த்தி வைத்து ஐந்து தடவை இந்த ஒரு திருநாமத்தை ஓதி துவா செய்துவிட்டு அந்த காரியங்களுக்கு இறங்குங்கள் அப்போ நாம் இரண்டு எஸ்ம்களை பார்த்தோம் இரண்டு எஸ்ம்களில் இறைவனுடைய சிம்மாசனம் அர்ஷும் நடுங்கக்கூடிய இஸ்மு ஹர்ஷு இறைவனுடைய தலாவின் அந்த சிம்மாசனமே குலுங்கும் என்றால் அந்த இஸ்முடைய சக்தி எவ்வளவு இருக்கும் அப்ப இந்த புனிதமான வெள்ளிக்கிழமையில பதினைந்து தடவை அந்த ஒரு இஸ்மை ஓதி ஜுமாவிற்கு பின்னர் அந்த ஒரு இஸ்மை நீங்க ஓதி அல்லகுத்தலாவிடத்தில் ஜுமா முடிஞ்சு அல்லது லொஹருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அந்த முசல்லாவில் இருந்து பதினைந்து தடவை யா மாலிகொல் கி யாதல் ஜலாலி வலிகிராம் ஓதி துவா செய்யுங்கள் கண்டிப்பாக ஹிஜாபத்து உறுதியான ஒரு விஷயமாகும் இனி எந்த ஒரு தேவைக்காக இறங்குவதற்கு முன்னதாக உங்களது வலது கையை நெஞ்சில வைத்து யா அனியு யா இனி யா அல்லா யா அனியு யா இனி யா அல்லா என்று ஐந்து தடவை ஓதிவிட்டு அந்த காரியங்களுக்கு இறங்குங்கள் கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் சிறப்பாக நடந்து கிடைக்கும் அல்லாஹ் தாலா எளிதானதாக ஆக்கி தருவான் அப்போ துவாவுக்கு ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ரெபியூ லெவல் மாதத்தின் புனிதமான வெள்ளிக்கிழமையில் ந நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் இந்த ஒரு தினத்தில் இந்த ஒரு இஸ்மை ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள் உங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான் مرحبا بكم في هذه الفديوات السلام عليكم ورحمة الله وبركاته.